ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி முதல் பாசுரம். இதுவும் தில்லை சிறு சித்திரக்கூடத்தின் பாசுரம்தான். போன பதிகத்தில் தில்லை சிறு சித்திரக்கூடம் இந்த இடத்துல தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே அப்படின்னு எழுதுவார். சித்திரக்கூடம் சித்திரக்கூடம் இந்த பதிகத்தில் முதல் பாசுரம் எப்படி இருக்குது? வாட மருதிடை போகி மல்லரை கொன்று ஒக்கலித்திட்டு ஆடல் நல்மா உடை ஆயர் ஆடல் நல்மா உடைத்து ஆயரானிரைக்கு அன்றிடர் தீர்ப்பான், கூடிய மாமழை காத்த கூத்தன் என என வருகின்றான், சேடுயர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே. வாட மருதிடை போகி மல்லரை கொன்று ஒக்கலித்திட்டு ஆடல் நல்மா உடைத்து ஆயர் ஆனிரைக்கு அன்று இடர் தீர்ப்பான், கூடிய மாமழை காத்த கூத்தன் என என வருகின்றான், சேடுயர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே. வாட மருதிடை போகி, நம்ம அர்த்தம் வந்து மருதிடை வாட போகி இணைந்திருந்த அந்த மருத மரங்கள் வாட அழியும்படியாக கீழே சாய்ந்து விழும்படியாக போகி, அந்த வாடங்கிறத இடம் மாற்றி அர்த்தம் பண்ணிக்கணும். வாட மருதிடை போகி மல்லரை கொன்று, மல்லர்களை அழித்தான். கம்சன் அமிச்சான், கண்ணனை வரவழைச்சான். கண்ணன் போனா வடமதுரைக்கு. அங்கே கண்ணனை கொல்வதற்காக மல்லரை அவன் அனுப்பிக்க அந்த மல்லர்களை கண்ணன் கொன்றான். அதான் அர்த்தம். மல்லரை கொன்று ஒக்கலித்திட்டு ஆடல் நல்மா உடைத்து. இந்த ஒக்கலித்திட்டு அப்படின்னா அழகிய நடை பயந்து கொண்டு வந்த மான குதிரை, ஆடல் நல்மா குதிரை, ஆடல் நல்மா அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? ஒக்கலித்திட்டு ஒக்கலித்திட்டு ஆடல் நல்மா, இதெல்லாம் மாங்கிறது குதிரை. இந்த ஒக்கலித்திட்டு ஆடல் நல் இதெல்லாம் குதிரையை வர்ணிக்கிற விஷயம். ஒக்கலித்திட்டுன்னா குதிரை நடையில் ஒரு கம்பீரமாக நடந்து வருது அந்த குதிரை. ஆடல், அது ஆடல்லாம் புரியுறது, ஒரு வித நடன பயிற்சி பெற்ற குதிரை மாதிரி வருது. நல் மான் போட்டிருக்கேன், நல்ல குதிரையா அப்படின்னா நம்ம நல்ல பாம்புன்னு சொல்கிற மாதிரி நல்ல குதிரை புரியுதுங்களா? அந்த மாதிரியான குதிரை. ஏன்னா அதில் கேசி என்கிற அரக்கன் இருக்கான், அவனை உடைத்து, அவனை கிழித்து உடைத்து, அதான் மாவாய் பிளந்துங்கிற மாதிரி நமக்கு தெரியும். அதை வந்து இப்படி எழுதியிருக்கார். ஒக்கலித்திட்டு, இந்த இடத்துல ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அது என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஆடல் நல்மா உடைத்து ஆயர் ஆனிரைக்கு அன்று இடர் தீர்ப்பான். ஆயர்களுடைய ஆனிரைகள் படும் கஷ்டத்தை போக்குவதற்காக கூடிய மாமழை காத்த, கூடிய மாமழைனா அனுப்பப்பட்ட பெரிய மழை, கூடிய இந்திரனால் ஏவி விடப்பட்ட பெரிய மழையிலிருந்து அவர்களை காத்த கூத்தன் என என வருகின்றான். அவன் எல்லாரும் கூத்தன், இவன் குடமாடு கூத்தன், அப்படி ரொம்ப விளையாட்டு பையன் அப்படின்னு சொல்லும்படியாக அவன் வருகின்றான். இந்த பதிகத்திலேயே வருகின்றான், வருவான் அப்படிங்கிற வார்த்தைகள் ஒவ்வொரு பாசுரத்துலேயும் வரும். ஸோ பெரியவா அர்த்தம் பண்ணுற போது சொல்கிறா, ஒருவேளை திருமங்கையாழ்வார் அந்த ஊரில் இருக்கிற பெருமாளை சேவிக்கிற போது திருவீதிகளில் ஏதோ பெருமாள் உலா வந்து கொண்டிருந்திருப்பாரோ ஏதோ உற்சவத்திற்கு, அதனால் அப்படி எழுதுகிறார் அப்படின்னு சொல்லுவார். எல்லாம் எல்லா பாசுரத்துலேயும் வரும். இந்த பாசுரத்தில் வருகின்றான் வந்திருக்கு. வருகின்றான் சேடுயர் பூம்பொழில், சேடுயர்னா ஆகாசம் வரையில் மிகுந்த உயரம் வரையில் மரங்களை உடைய பூம்பொழில் அழகிய சோலைகள் சூழ்ந்திருக்கிற தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே. சித்திரக்கூடம் எழுதினார் போன பதிகத்தில். இந்த பாசுரத்தில் பாருங்க, தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே. இந்த சித்திரக்கூடத்து உள்ளானேங்கிறது இந்த எக்ஸ்பிரஷன் எல்லா பாசுரத்துலேயும் வரும். கஷ்டம் இல்லை, பாசுரம் படிக்கலாமா? வாட மருதிடை போகி மல்லரை கொன்று ஒக்கலித்திட்டு ஆடல் நல்மா உடைத்து ஆயர் ஆனிரைக்கு அன்று இடர் தீர்ப்பான். கூடிய மாமழை காத்த கூத்தன் என என வருகின்றான். சேடுயர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.